நான் உங்கள் கட்டிட தொழிலாளிங்க பி ஸ்ரீரங்கன். மழை பெஞ்சிட்ருக்கு, மழை தூறிட்டுருக்கு. மழையானது வந்து வந்து போகுது, இறைவன் வந்து வந்து போகிறாரு.
தண்ணி மட்டும் எழுதி பிடிச்சி வைக்க மாட்டீங்களா?
மழை காலத்தில் எல்லா உயிர்களுக்கும் துன்பம் தானுங்க ஐயா.
ஆ
ஆனால் துன்பப்பட்டாலும் இன்பங்க ஐயா. நல்லது செய்கிறப்ப ஆரம்பத்தில் துன்பமாக தான் இருக்கும், பின்னாடி சுகமாக இருக்கலாம். அது மாதிரி தான் நம்ம ஐயா வள்ளல் பெருமான் சொல்கிறாரு. நன்மை செய்கிறது நன்மை செய்கிறது ரொம்ப சிரமம், கஷ்டம். நன்மை செய்கிறப்ப ஆரம்பத்தில் நிறைய துன்பங்கள் இருக்கும், ஆனால் பின்னாடி சுகமாக இருக்கலாம். ஆனால் துன்பம் செய்கிறது தற்பொழுது சுகமாக இருக்கும், ஆனால் பின்னாடி துன்பமானது கஷ்டத்தை தரும். அதுபோல் இப்போ மழையானது மழையானது பெய்விச்சா தான் இந்த உலக உயிர்கள் அனைத்தும் உணை அனைத்துக்கும் தேவையான உண்ண உணவு, உடுக்க உடை அனைத்தும், இருக்க இருப்பிடம் அனைத்தும் கிடைக்கும்.
கேட்டா எங்கே இருக்குதுங்க? கேட்டா எங்கே இருக்குது பாருங்க. ஆ
இருக்க இருப்பிடம் ஏப்பா கூரை போட்டு மேயிறோம் இல்லையா? செடி கொடியெல்லாம் முளைச்சாத்தானே, மரம் முளைச்சாத்தானே, மரம் முளைச்சாத்தானே மரம் வளரும், அந்த மரத்தை வெட்டி வீடு மேயலாம். அது மாதிரி அடாத மழையிலையும் நம்ம எலக்ட்ரிஷியன் ஐயா உண்மையிலுமே சொல்கிறேன், நல்லா இருக்கணும் ஐயா. கடுமையான உழைப்பு. நாங்கள்லாம் கூட கொஞ்ச நேரம் இருந்தோம், கடுமையாக உழைக்கிறாரு. மழையினோட பார்க்குறதில்ல. வாங்குற கூலிக்கு வஞ்சகம் இல்லாத வேலை செய்யணும் இல்லையா?
ஆ
நிறைய கடமைகள் பொறுப்புகள் இருக்குது, பொறுப்புடன் பயணிக்கிறாரு. இது மாதிரி எல்லாரும் பயணிக்கணும்.
ஆ சரிம்மா.
வாழ்க்கையில் பொறுப்புங்கிறது வேணும்.
நாளைக்கு ஆறு மணி எத்தனை கேட்டுங்க.
நானெல்லாம் வரமாட்டேன் நாளைக்கு.
நாலுலேருந்து வர மாட்டீங்களா? யாருமே வர மாட்டீங்களா?
இவர் மண்டையில் என்னங்க ஐயா முடி இருக்குது, இந்த சீவு சீவுறாரு
என்னன்னு தெரியல சாமி.
ஆ
பாருங்க. இவர் தாங்க எங்கள் மேஸ்திரி தங்கராசுங்க. இவர் டியூட்டி முடிஞ்சுதுங்க, அடுத்த டியூட்டி ஒன்று இருக்குதுங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா கிளம்பிட்டாருங்க.
சரி கஞ்சி.
ஏன்னா அது ஏன்னா கடுமையான உழைப்புங்க. அந்த உழைப்பு வேர்வை சிந்தி உழைச்சிருக்கிறாரு. கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் சத்து ஏற்றுனா தான்
தங்கராஜ், எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
ம்
அடுத்தது திறமையாக வேலை செய்ய முடியும்.
பாட்டில் வாங்கி சாப்பிட்டு அங்கேயே கொடுத்தீங்கன்னா பத்து ரூபா ரிட்டன்.
ஆ நம்மளே வாங்கி நம்மளே கொடுக்குறாங்க.
ஆ
நூற்றி எழுபது ரூபா
பார்த்தீங்களா,
ஆ ஆ
நூற்றி எழுபது ரூபா வாங்குறாங்க.
டாஸ்மாக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்க்கு நம்ம அன்பர்கள்லாம்
பாட்டில் கொடுக்குறது பத்து ரூபா வாங்குறாங்க.
அப்போ எங்கள் விஜய் பால் நல்லா பாட்டு இல்லை.
பார்ப்பேன் உடம்பு வலிக்குதுன்னு குடிக்கிறாங்க.
ஆ அப்புறம்
நம்மக்கிட்டே காசு வாங்கி நம்மக்கிட்டே நம்ம நம்ம காசையும் திருப்பி கொடுக்குறாங்க அப்படிங்கிறாரு.
நான் என்ன பண்ணுவேன், நூற்றம்பது ரூபா எழுதிட்டு அஞ்சு ரூபா போனால் போயிட்டு போகுது, நீயே பாட்டில் நான் உனக்கு
ஆ
உலகம் எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்க, நம்ம சமுதாயம் எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்க.
கொடுக்குறேன்ட்டு நான் பாட்டில் இப்போயே கொடுக்குறேன், நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு வாங்கிடுவேன்.
கட்டிட தொழிலாளி கூலி தொழிலாளினாவே
வாங்கி கொடுக்க மாட்டேன். அஞ்சு ரூபா லாஸ்ட் நமக்கு அவ்வளோதான்.
இப்படி தேங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. கஷ்டப்பட்டு உழைப்பான், காசை கொண்டு போய் டாஸ்மார்க்கில் கொடுத்துருவான் பாதி காசு. வீட்டில் என்னத்தை கொடுப்பான், வீட்டில் வறுமை தான் மிஞ்சும். சொல்கிறது சரியாக போச்சா? சரிங்க, பார்ப்போம்.